அருணகிரிநாதர் பெருமான் திருப்பரங்குன்றத்தில் அருளிய தித்திக்கும் திருப்புகழ் சந்ததம் பந்த தொடராலே என்ற பாடல். சந்ததம் பந்த தொடராலே சஞ்சலம் துஞ்சி திரியாதே, சந்ததம் பந்த தொடராலே சஞ்சலம் துஞ்சி திரியாதே, கந்தன் என்றுற்று உனை நாளும் கண்டு கொண்டன்புற்று இடுவேனோ. கந்தன் என்றுற்று உனை நாளும் கண்டு கொண்டன்புற்று இடுவேனோ. தந்தையின் கொம்பை புணர்வோனே சங்கரன் பங்கே சிவைபாலா, தந்தியின் கொம்பை புணர்வோனே சங்கரன் பங்கே சிவைபாலா. செந்திலம் கண்டி கதிர்வேலா தென்பரங்குன்றில் பெருமாளே, செந்திலம் கண்டீர் கதிர்வேலா தென்பரங்குன்றில் பெருமாளே.